கோடீஸ்வரன் அவர்கள் உங்களுக்கு ஐந்து நிமிடங்கள் இருக்கின்றன சபாநாயகர் அவர்களே தலைப்புகளுக்கு நான் நேரடியாக வருகின்றேன் இன்றைய விடயங்களிலே நெடுஞ்சாலைகள் சம்பந்தமாகவும் போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீடமைப்பு சம்பந்தமாகவும் கலந்துரையாடலாம் என்று நான் நினைக்கின்றேன் விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே குறிப்பாக பல காலமாக செய்யப்படாமல் இருக்கின்ற பாலமாக காணப்படுகின்ற கிட்டங்கி பாலம் இந்த கிட்டங்கி பாலம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த பாலம் இந்த பாலம் கல்முனை நாவிதம் வழி அம்பாறைக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான வீதியிலே இருக்கின்ற ஒரு பாலமாக இருக்கின்றது இது மழை காலத்திலே இந்த பாலம் செய்யப்படாத காரணமாக மழை காலத்திலே பல உயிர்கள் காவு கொள்ளப்படுகின்றது அடிப்படையாக கொண்டு மிகவும் முக்கியமாக அம்பார மாவட்டத்திலே செய்யப்பட வேண்டிய ஒரு பாலம் இந்த கிட்டங்கி பாலம் இதை பல தடவைகள் இந்த சபையிலும் கூட பலர் உங்களுடன் கூறியிருக்கிறார்கள் ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் ஏனென்றால் இந்த இந்த பாலமானது மாரிகாலத்திலே வருகின்ற பொழுதோ இரண்டு மாதங்கள மாதங்களுக்கு வேறு இடங்களுக்கு செல்ல முடியாமல் அந்த முப்பது ஆயிரம் இருக்கின்ற முப்பதனாயிரம் மக்கள் முடக்கப்படுகின்றார் ஆகவே இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் இது அவசியமான பாலம் நீங்கள் இதனை அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற டைரக்டர் டிரெக்டர் ஆடியிடம் நீங்கள் கேட்டு பார்க்கலாம் மற்ற மக்களிடம் எல்லாருக்கும் தேவையான ஒரு பாலமாக இருப்பது இந்த கிட்டங்கி பாலம் அதை தவிர ஆயிரம் பாலங்களின் திட்டத்தின் கீழ் பின்வரும் பாலங்களை நீங்கள் உள்ளடக்கும்படி இந்த இடத்திலே கேட்டுக் கொள்கின்றேன் விசேடமாக ஆயிரம் பாலங்களை அமைக்கின்ற திட்டத்திலே அம்பாறை மாவட்டத்திலே மணச்சேனை கோமாரியிலே அமைந்திருக்கின்ற பாலம் இந்த பாலம் பொருளாதார ரீதியாகவும் சுற்றுலாத்துறை ரீதியாகவும் மீன்பிடி ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாலமாக இருக்கின்றது சிறுபாலம் இந்த பாலத்தை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும் இந்த பொருளாதாரத்துக்கு பாரிய பங்களிப்பு செய்கின்ற ஒரு பாலம் அதேபோல் கணவதிபுரம் சின்னவாய்க்கால் அதே போல் இருக்கின்ற பாலம் துறவ துறவந்தியன் மேட்டு பாலம் இந்த பாலங்கள் இந்த பாலங்களினாலே கூடுதலான மாணவர்கள் செல்ல செல்லுகின்றதற்கு ஒரு வழிவகை அமையும் ஏனென்றால் பாடசாலை மாணவர்கள் ஒரு மாதமாக பாடசாலைக்கு செல்லுவதில்லை ஆகவே அவர்கள் கல்வி மிகவும் பின்தள்ளப்பட்டது ஒன்றாக காணப்படுகின்றது அதே போல் வளத்தாபுட்டியில இருக்கின்ற வியூலாந்த வீதியில் உள்ள பாலம் நாவிதம்பழி மாரியம்மன் முன்கோவில் உள்ள பாலங்கள் என்பன மக்கள் அதிக அளவான பிரயாணங்களை செய்கின்ற பாலம் இந்த பாலங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கவனத்தை கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்வதோடு விசேடமாக பொத்திவில் கனகர் கிராமம் அறுபதாம் கட்டையிலே மீள் குடியேற்றப்பட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களாக இடம்பெயர்ந்து இருந்தவர்கள் தற்பொழுது அவர்களுக்கு எழுபத்தாறு பேருக்கு காணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது மீதி நூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு காணி கொடுக்கப்பட வேண்டும் இந்த ஆறு பேர் கொடுக்கப்பட்டவர்களுக்கான வீட்டு திட்டங்கள் வசதிகளை கட்டாயமாக செய்ய வேண்டிய வேண்டியது அவர்கள் குடியமத்துகின்ற திட்டத்தின் கீழ் அவர்களுக்கான அந்த வீதி அமைப்பு வீட்டு திட்டம் போன்ற அடிப்படை வசதிகளை செய்து அந்த இடத்திலே அவர்களை மீள குடியமர்த்தும்படி இந்த இடத்திலே தயவா கேட்டுக் கொள்கின்றேன் அதை தவிர கல்முனை அத குடியிருப்பு வீட்டு திட்டங்கள் அந்த வீட்டு திட்டங்களுக்கான உரிமை பத்திரம் கிட்டத்தட்ட பதினேழு வருடங்களாக கொடுக்கப்படவில்லை நீலாவணை வன்வியிலே இருக்கின்ற மூன்று மாடி குடியிருப்பு திட்டம் அதே போல் நீலாவணை வன்னிலே இருக்கின்ற அம்மன் வீட்டு அம்மா வீட்டு திட்டம் கல்முனையில இருக்கின்ற இருக்கின்றடி வீட்டு திட்டம் போன்ற வீட்டு திட்டங்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வீடுகள் இருக்கின்றன வழியை அதாவது அவர்கள் கொண்டமணியம் திட்டத்தின் கீழே இருக்கின்ற வழியால் அவர்களுக்கான கௌரவ உறுப்பினர்களே உங்களுடைய நேரம் முடிவடைந்து விட்டது அவங்களுக்கு கழிவ கழிவு அகற்றுகின்ற பொறிமுறை இல்லாத காரணத்தினால் அதனையும் நீங்கள் அந்த இடத்திலே இடத்திலே செய்ய வேண்டும் என்று இந்த கேட்டுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதாம் ஆண்டு வழங்கப்பட்ட வீடுகள் தம்பழிவில் முப்பது ஏக்கர் வீட்டு திட்டம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் அதே போல ஆலிபோர் கண்ணைபுரத்தில் எழுபத்தாறு வீடுகள் இந்த வீடுகளுக்கான உரிமை பத்திரம் வீட்டு உரிமை பத்திரம் காணி உரிமை பத்திரம் இன்னும் வழங்கப்படவில்லை அவர்கள் தொண்ணூறு விதமானவர்களுக்கான பணத்தை கொடுத்து விட்டார்கள் ஆகவே அவர்களுக்கான அந்த உரிமை பத்திரத்தை நீங்கள் உடனடியாக செய்யும்படி தயாராக கௌரவ உறுப்பினர் அவர்களே கௌரே உங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது பழைய காலத்திலே பழைய ஆண்டிலே நூறு வீடுகள் அலிக்கம்பையிலும் தாண்டியில் அம்பது வீடுகளுக்கான வீடுகள் குறையாக இருக்கின்றன அதையும் செய்யும்படி இந்த இடத்திலே கேட்டுக்கொண்டே எனது உரிய முடித்துக் கொள்கின்றேன் நன்றி